கருவாய்க் கிடந்து உன் கழலே நினையும் கருத்து உடையேன். உருவாய்த் தெரிந்து உன்றன் நாமம் பயின்றேன். உனதருளால் திருவாய் பொலிய சிவாய நம என்று நீறணிந்தேன். தருவாய் சிவகதி நீ பாதிரிப்புலியூரரனே. பாதிரிப்புலியூர் அரனே, உன் கழலே நினையும் கருத்து உடையேன். பாதிரிப்புலியூர் அரனே, உந்தன் நாமம் பயின்றேன். உனதருளால், உனதருளால் திருவாய் பொலிய சிவாய நம என்று நீறணிந்தேன். சிவாய நம என்று நீறணிந்தேன். தருவாய் சிவகதி நீ பாதிரிப்புலியூரரனே.